வணக்கம் நேயர்களே, Vision 9 TVக்காக நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன். இப்போ நம்ம பார்க்க போது வார ராசி பலன் 2ஆம் தேதியிலேருந்து 8ஆம் தேதி வரை எப்படி இருக்க போதான்னு பார்க்க போகிறோம். ஸோ எப்போதுமே சொல்கிறதாங்க, லக்னத்துக்கு பாருங்கள், ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்கறது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ முதல்ல வர்றது பொது பலன்கள், அதுக்கப்புறம் தசாபுக்தி பலன்கள் வரும். ஸோ உங்களுக்கு என்ன தசாபுக்தி அந்தரங்கள் வருதோ அது மிங்கிள் பண்ணி பாருங்கள், ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோட எண்டில் tip of the week, criminal பயம் உள்ள யாருன்றது சொல்லியிருக்கோம், மறக்காமல் பாருங்கள். மீனராசி. ஸோ மீனராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களது ராசி அதிபதி குரு. குரு வந்து பார்த்திங்கன்னா இப்போ 4ல் இருக்கும்போது நல்ல விஷயம், நல்ல ஏற்றங்கள் வரும். கொஞ்சம் குழந்தைகள் சம்மந்தமான விஷயம் கொஞ்சம் விரயங்கள் வர்றதுக்கான, கொஞ்சம் மன உளைச்சல் வர்றதுக்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்குங்க. ஸோ அது வந்து கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். மற்றபடி தொழில் ரீதியான விஷயங்கள், ரியல் எஸ்டேட் சம்மந்தமான விஷயங்கள் நல்ல லாபங்கள், நல்ல ஏற்றங்களும் கொஞ்சம் ரிஸ்க் எடுக்கிறமான ஃபேக்டரும் கொஞ்சம் கவனமாக இருந்தது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுவும் தாயாரோட உடல்நலம் சம்மந்தமான விஷயங்கள், பேச்சுவார்த்தையிலும் கொஞ்சம் கடுகடுப்பாக இருப்பாங்க. அம்மா பேசுறது கொஞ்சம் ஏடாவிடமாக இருக்கிறனாலும் கொஞ்சம் பார்த்துக்கணும். இதெல்லாம் கொஞ்சம் பார்த்துட்டு இருக்க வேண்டிய ஒரு விஷயங்கள் தான். அதுக்கப்புறம் பார்க்கும்போது ஒரு 2ஆம் அதிபதி, 2 மற்றும் 9ஆம் அதிபதியான செவ்வாய். செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 5ல் இருக்கும்போது குழந்தைகள் சம்மந்தமான விஷயங்கள் ஒரு மன உளைச்சல், ஒரு டென்ஷனை ஏற்படுத்தும். குழந்தைகள் மீது கொஞ்சம் சந்தேகம் வரும். ஸோ இது இப்படி இருக்குமோ அப்படி இருக்குமோ ஒரு மன உளைச்சலும் சந்தேகம் ஏற்படுற மாதிரி விஷயங்களும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து மீனரகம் வந்து இதில் வந்து 3 8ஆம் அதிபதியான சுக்கிரன். சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா இப்போ 2ல் இருக்கும்போது தேவையில்லாத ஒரு கலகங்கள் வர்றது வரும். குடும்பத்தில் நம்ம எல்லாம் வந்து சந்தேகங்களோ கொஞ்சம் வந்து கற்பனையிலேயே வந்து ஒரு மன உளைச்சல் வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். வேலையிலேயும் வந்து ஒரு பெரிய பணம் எதிர்பார்த்து ஐயோ அது கொஞ்சம் ஸ்லோவாக வர மாதிரி ஃபீலோ கொஞ்சம் டிலே வர மாதிரி ஃபீலோ ஏற்படுத்தி கொஞ்சம் டென்ஷன் ஏற்படுத்தும், அவ்வளோதான். ஸோ அதில் வந்து கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது 4ஆம் அதிபதி மற்றும் 7ஆம் அதிபதி புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 3ல் இருக்கும்பொழுது தாயாரோட உடல்நலம் சம்மந்தமான விஷயம் ரொம்ப கவனமாக இருக்கணும். கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கும். வண்டி வாகனங்கள் வந்து கொஞ்சம் வந்து நம்ம செலவு பண்ணுற மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய 5ஆம் அதிபதி ஸோ 5ல் வந்து செவ்வாய் நீச்சமாக இருந்தது புதனுடைய சாரத்தில் போகும்போது குழந்தைகள் மீது நமக்கு தேவையில்லாத ஒரு சந்தேகங்களும் டென்ஷனும் ஸ்ட்ரெஸ்ஸையும் ஏற்படுத்தும். ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 6ஆம் அதிபதியான சூரியன். ஸோ 6ஆம் அதிபதி சூரியன் வந்து 3ல் இருக்கும்போது வேலை விஷயமாக நிறைய பிரயாணம் பண்ணுற மாதிரி வேலையிலே நிறைய மாற்றம் இருக்கும். ஸோ ஏதாவது வேறு டிவிஷன் மாற்றுறது, வேறு கம்பெனி மாறலாமாங்கிற யோசிக்கிற யோசனைலாம் நிறைய வரும். ஸோ அது கொஞ்சம் கவனமாக பார்த்துக்குங்க. ஸோ 7ஆம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 3ல் இருக்கும்போது கணவன் மனைவிக்கு நடுவில் வந்து தேவையில்லாத சந்தேகங்களும் தர்க்கங்களும் ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா வந்து 3ங்கிறது ரொம்ப சந்தேகம் ஏற்படுத்தும். இது இப்படி இருக்குமோ அப்படி இருக்குமோங்கிற ஒரு மன உளைச்சல் வரதுனால கொஞ்சம் பார்த்துருந்தது நல்லது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து முதலே சொன்ன மாதிரி 8ஆம் அதிபதி வந்து 2ல் இருக்கும்போது பார்த்து பேசணும். ஏதாவது ஏடாகூடமாக பேசிடுவோம். ஸோ கொஞ்சம் வந்து பேச்சில் கவனம் தேவை. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 9ஆம் அதிபதி, 9ஆம் அதிபதியான செவ்வாய் வந்து 5ல் இருக்கும்போது குழந்தைகளுடைய செயல்பாடுகள் பிரயாணங்கள்லையும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் டிஸ்கம்ஃபர்ட்டாக இருக்கிற மாதிரி ஃபீலிங் கண்டிப்பாக இருக்கும். பிரயாணங்கள், தந்தை தந்தை சம்மந்தமான விஷயங்களை வந்து கொஞ்சம் வந்து ஒரு ஸ்ட்ரெஸ்ஸையும் ஒரு டென்ஷனையும் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா வந்து அது பிரயாணங்களில் 9க்கு அதை ஒரு டென்ஷன் ஸ்ட்ரெஸ்ஸையும் கொடுத்துரும். அப்பாவோட உடல்நலம் சம்மந்தமான விஷயங்கள் வந்து கண்டிப்பாக ஒரு பாதிப்போ ஒரு டென்ஷன் இருக்கும், கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 10ஆம் அதிபதியான குரு வந்து பார்த்தீங்கன்னா ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கணும் சிறப்பான பலன்கள்லாம் இருந்தாலும் கொஞ்சம் கவனமானும். தாயாரோட உடல்நலம் சம்மந்தமான விஷயம் ரொம்ப கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் தொழில் ரீதியான விஷயங்களும் கொஞ்சம் பார்த்து இது நடந்துங்க. ஏன்னா வந்து பெரிய கிளைண்ட்டு பெரிய ஆள்லாம் வருவாங்கன்னு பார்த்தா அதில் வந்து ஒரு சின்ன மன உளைச்சல் இருக்கும், பார்த்து நடந்துக்கணும். 11ஆம் அதிபதியான சனி வந்து உங்களுக்கு ராசியில் இருக்கும்போது பெரிய லாபம் பெருசாக சம்பாதிக்கணும், லைஃப்பில் செட்டில் ஆகுறீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அதுக்கான முயற்சி அதுக்கான விஷயம்லாம் பண்ணி சூப்பராக இருக்குங்க. ஸோ மற்றபடி என்னங்க, இது ஒரு பொது பலன்கள். ஸோ இப்போ பார்க்க போகிறது தசாபுத்தி பலன்கள். ஸோ மீன லக்னமாக இருந்து சூரியன் தசாபுத்தி அந்த நடக்கும். சூரியன் வந்து 6ஆம் அதிபதி வந்து 3ல் இருக்கும்போது வேலை விஷயங்கள் நிறைய மாற்றங்கள் நிறைய சேஞ்ச் ஓவர் நடக்கிறதுக்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. மீன லக்னமாக இருந்து சந்திரன் தசாபதி, சந்திரன் 5ஆம் அதிபதியாக இருந்து அவர் வந்து வேலை விஷயங்கள் நிறைய பிரயாணங்கள் நல்ல விஷயங்கள் சுப நிகழ்ச்சி சம்மந்தமான விஷயம் நடக்கிறதுனால ரொம்ப சிறப்பாக இருங்க. ஸோ மீன லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபதினா செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைகள் விஷயங்கள் ஒரு சின்ன சின்ன மன உளைச்சல்களை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி குடும்பத்துலேயும் சரி தந்தை தந்தை சார்ந்த உறவுகளை வந்து ஒரு சின்னதாக மன உளைச்சல் டென்ஷன் கொடுத்தோம், கொஞ்சம் பார்த்துக்கணும். அப்பாவுடைய உடல்நலம் சம்மந்தமான விஷயம் அப்பாவுக்கும் ஒரு டிஃப்ரென்ஸாக ஒப்பீனியன் வரதுக்கான அப்புறம் வாய்ப்புலாம் இருக்கிறனால அதில் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ மீன லக்னமாக இருந்து ராகு தசாபதி, ராகு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 12ல் இருக்கிறாங்க. 12ல் இருக்கும்போது வீடு விரயங்கள், ஸோ வீடு சம்மந்தமான விஷயம் கொஞ்சம் பொருள் விரயங்கள், கொஞ்சம் பராமத்து வேலைகள் பண்ணுறது. சில பேர் வந்து வெளியூர் பிரயாணம் பண்ணுற, வீட்டை விட்டு வெளியே பிரயாணம் பண்ணுற மாதிரி, வெளியில் தங்குற மாதிரியான விஷயங்களை நிறைய ஏற்படுத்தும். அம்மா விஷயங்களில் வந்து கொஞ்சம் அம்மா சம்மந்தமான விஷயங்களுக்காக கொஞ்சம் செலவு பண்ணுற மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது மீன லக்னம் வந்து குரு தசாபத்தி வந்துருங்க. குரு வந்து என்ன மாதிரி விஷயம், குரு 4ல் இருக்குங்க. ஸோ அதுவும் செவ்வாயோட சாரத்தில் இருக்கும்போது குழந்தைகளுக்காக நிறைய செலவு பண்ணுறது, குழந்தைகள் நல்லா படிக்கணும், நல்ல விஷயங்கள் பண்ணணுன்ற மாதிரி விஷயங்களுக்காக செலவு பண்ணுவீங்க. தாயாரோட நடவடிக்கையெல்லாம் சின்ன மனக்காயங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் வந்து மீன லக்னமாக இருந்து சனி தசாபத்தி, சனி வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ராசியிலே இருக்கும்போது பெரிய லாபங்கள், ஸோ பெரிய லாபங்கள் பெரிய லெவலில் அச்சீவ் பண்ணுங்கிற வெறி இருக்கும். ஸோ அதுக்காக வந்து ரொம்ப மெனக்கடுவீங்க. ஸோ அதுக்கான விஷயங்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. பட் என்ன மெனக்கட்டாலும் திடீர்னு ஒரு சோம்பேறித்தனம் வரும். ஸோ அதை மட்டும் தூக்கி போட்டிங்கன்னா எல்லாமே சிறப்பாக இருக்கும். மீன லக்னமாக இருந்து புதன் தசாபுத்தி வந்துடும். ஸோ புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து எங்கே இருக்கும்போது புதன் வந்து 3ல் இருக்குங்க. ஸோ 4ஆம் அதிபதி 3ல் இருக்கும்போது தாயார் சம்பந்தமான உறவுகளை நிறைய செலவு பண்ண மாதிரி, இல்லைன்னா ஒரு டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப கவனமாக இருக்கணும். 7ஆம் அதிபதி 3ல் இருக்கும்போது கணவன் மனைவிகளோட தேவையில்லாத சந்தேகம் வரும். ஸோ அதில் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா வந்து மீன லக்னமாக இருந்து புதன் தசாபுத்தி அந்தரங்கம் நடக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி விஷயங்கள் ஒரு தேவையில்லாத சந்தேகங்களும் தாயாரோட உடலும் சம்மந்தமான விஷயங்களை வந்து ஒரு செலவையும் கண்டிப்பாக இருக்கும். மீன லக்னமாக வந்து கேது தசாபுத்தி அந்தரங்கம். ஸோ கேது வந்து என்ன மாதிரி விஷயங்கள் வந்து கேது வந்து இப்போ 6ல் இருக்கிறாங்க. 6ல் உள்ள கேது நல்லா இருந்தாலும் வேலையில் வந்து ஒரு சின்ன குடைச்சல்களோ, வேலை விஷயத்தில் வந்து நிறைய பிரயாணம் பண்ணுறமான விஷயங்களே கொடுக்கும். நிறைய ஜாப் ப்ரொஃபைல் வந்து நிறைய சேஞ்ச் வர்றதுக்கான வாய்ப்புலாம் நிறையா இருக்குது. ஸோ மீன லக்னமாக இருந்து சுக்கிர தசாபத்தின் 3 8ஆம் அதிபதி 2ல் இருக்கும்போது பேச்சில் கவனம் தேவை. தேவையில்லாத ஒரு பேச்சை பேசிடுவோம். ஸோ அதனால் மாட்டிக்கிறது. சுக்கிரன் கேதுல இருக்கும்போது வேலையில் வந்து கொஞ்சம் பேசும்போது ரொம்ப கவனம். ஏன்னா வந்து வேலையில் வந்து ஏதாச்சும் வெடுக்கு வெடுக்குன்னு பேசிடுவோம், தூக்கி அடித்து பேசிடுவோம். அதனால் ஒரு பகைமை வர்றது, அது வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப கவனமாக இருக்குது. ரொம்ப ரொம்ப அவசியம். கணவன் மனைவியோட வந்து நிதானம் தேவை. அதுக்கு மேலே ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. ஸோ மற்றபடி இடங்க. ஸோ என்னை பொறுத்தவரை ஒரு அமைதியான இடத்துல உட்காந்து ஒரு நல்ல ஒரு பிரார்த்தனை பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. நல்ல ஒரு பிரார்த்தனை பண்ணுங்கள். இறைவன் நம்மளோட ஒன்றணும். ஸோ ஓம் நம ஓம் ஈஸ்வரன் உள்ளே இருக்கிறதா ஃபீல் பண்ணி பிரார்த்தனை பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒரு நல்ல விஷயம் நல்ல மாற்றம்னா கண்டிப்பாக இருக்குங்க. Week so tip of the வீக்கில் இப்போ நம்ம பார்க்க போகிறது யார் கிரிமினல் பயவுலைங்க. ஸோ ஏன்னா வந்து நிறைய கிரிமினல்ஸ் வந்து நம்மளோட பேசுவார்கள், பழகுவார்கள். இவங்களை வந்து நம்ம எப்படி ஐடென்டிஃபை பண்ணுறது அப்படிங்கிற ஒரு விஷயந்தான். ஸோ இதில் வந்து முதல்ல வந்து கர்ணம். ஸோ கர்ணமில் வந்து சகுனி கர்ணம்னு ஒரு கர்ணம் இருக்குங்க. யாராவது பர்த் சார்ட் பார்த்தீங்கன்னா சகுனி கர்ணத்தில் இருக்கோம் பாருங்கள், ரொம்ப பயங்கர பக்கா கிரிமினல் இருப்பான். நம்ம வந்து சகுனியை வந்து மகாபாரதத்தில் கேட்டிருப்போம். ஸோ அந்த மாதிரி ஒரு கேரக்டரைசேஷன் தான் இந்த சகுனி கர்ணம். ஸோ நான் சகுனி கர்ணத்தில் பார்த்தவங்க நிறைய பேரை பார்த்துருக்கேன். அவங்கள எப்படி ஐடென்டிஃபை பண்ணுறது அப்படின்னா ரொம்ப சிம்பிளுங்க. லைட்டாக வந்து ஷோல்டர் வந்து லைட்டாக வந்து வளைஞ்சிருக்கும். ஸோ லைட்டாக வந்து கூன் போட்ட மாதிரி இருப்பாங்க. அதுதான் சகுனி கர்ணம். இல்லைன்னா காலில் வந்து ஒரு சின்னதாக ஒரு கொஞ்சம் லைட்டாக தாங்கி நடக்கிற மாதிரி விஷயங்கள் அந்த சகுனி கர்ணத்தில் போகிறாங்க. ஸோ அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னும்போது சகுனி கர்ணம் வந்து அவன் நண்பனாக ஒரு இடத்துல போனான்னா அந்த இடத்த காலி பண்ணுவான். ஸோ ஒரு லெக் தாதான்னு சொல்லணும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி லெக் தாதா மாதிரி அவன் உள்ளே போனான் அந்த இடத்த காலி பண்ணி விட்டுருவான் அப்படி. ஸோ அந்த அளவுக்கு வந்து அந்த சகுனி கர்ணத்தோட பவர்ஃபுல்லான ஒரு ஆள் தான் இந்த மாதிரி ஆட்கள் இருக்காங்க. இதில் வந்து எப்படின்னா இந்த ஷோல்டர் வளையிறது பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு பிரபல நடிகர் இருக்கார், அவர் பேர் வேண்டாம், பட் இருந்தாலும் சொல்கிறேன். அவர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒல்லியாக இருக்கிறவர் தான். இந்த சைடு ப்ரொஃபைல் பார்த்தீங்கன்னா லைட்டாக வளைஞ்ச மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் அவர் லைஃப் எடுத்து பாருங்கள், அவர் லைஃப்பில் வந்து அவர் கால் வச்ச இடம்லாம் எப்படி எப்படிலாம் போயிருக்குங்கிறது வந்து சினிமா உலகமே சொல்லும். ஸோ அந்த அளவுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு நடிகர். ஸோ அவரும் சகுனிகரணம் தான். ஸோ இவங்களை வந்து எப்படி யூட்டிலைஸ் பண்ணலாம் அப்படின்னும் போது இந்த மாதிரி ஆளுங்க வந்து ஒரு கட்ட பஞ்சாயத்து, ஒரு லிட்டிகேஷன் ப்ராப்பர்ட்டி இருக்குன்னு வைங்களேன், அதெல்லாம் உள்ளே பூந்தானே இவனை மாதிரி உடைக்க முடியாது. அவ்வளோ பக்கா உடைச்சி கிளியர் பண்ணி விட்ருவாங்க. லிட்டிகேஷன் ப்ராப்பர்ட்டியாக இருக்கட்டும், ஒரு லிட்டிகேஷனாக ஒரு பிரச்சனையை சால்வ் பண்ணி இவங்க வந்து சூப்பர் கில்லடிங்க. ஸோ இவங்க வந்து சகுனி கர்ணம் ஆளுங்கள் வந்து எந்த மாதிரி ப்ரொஃபஷன் பண்ணால், ஒரு கிரிமினல் லாயராக பண்ணோன்னா அப்படியே அட்டகாசமாக நிறைய பணம் பண்ணுவாங்க. அதே மாதிரி வந்து ஒரு கட்ட பஞ்சாயத்து, ஒரு பெரிய இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சூப்பராக இருப்பாங்க. ஒரு பெரிய ஆளுக்கு கைத்தடியாக இருந்தாங்கன்னா செம்மையாக வேலை செய்வாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு கிரிமினல்ஸ் தான் சகுனி கர்ணத்தில் பிறந்தவர்கள். ஸோ சகுனி கர்ணத்தில் சப்போஸ் நாம் சகுனி கர்ணத்தை பிறந்த சார்னா நீங்கள் முதல்ல வந்து ஒரு கிரிமினல் லாயருக்கு படிங்க. இல்லைன்னா ஒரு லிட்டிகேஷன் ப்ராப்பர்ட்டிஸ் வந்து டீல் பண்ணுறது, லிட்டிகேஷனான ஒரு விஷயத்தை வந்து பார்க்குறது, பேசுகிறது, அந்த மாதிரி ப்ரொஃபஷன் போங்க, சூப்பராக ஒர்க் ஆகுங்க. ஸோ அது வந்து ரொம்ப சிறப்புங்க, நீங்கள் பாருங்கள். ஓகேங்களா? அந்த நடிகர் யாருன்னு நீங்கள் கமெண்ட்டில் போடுங்க.
ஓகே, அது அப்புறம் ஒரு கிரிமினலான ஆள் யாருன்னா புதன். ஸோ புதன் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பிரெய்னிங்க. ஸோ அதுவும் வந்து சனி புதன் ரெண்டுமே ஒன்றா காம்பினேஷனாக இருந்து அதில் டிகிரி வருங்க. நீங்கள் டிகிரிஸ் பார்த்தீங்கன்னா சனியோட டிகிரியை விட புதன் டிகிரி அதிகமாக இருக்கணும். ஸோ அந்த மாதிரி ஒரு அமைப்பில் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா செம கிரிமினலுங்க. அவனா மாதிரி ஒரு பக்கா கிரிமினல் பயப்படியே பார்க்கவே முடியாது. தோளில் கை போட்டு பேசுவான், நல்லா வந்து சிரிக்க சிரிக்க பேசுவான். வா மச்சான் சாப்பிட்லாம், அங்கே போகலாம் அங்கே போகலான்னு ஜாலியாக இருப்பான். ஆனால் அப்படியே கத்தி இறக்கிட்டு போயிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி கல் தருகிற பார்ட்டிலாம் வந்து இந்த மாதிரி கேட்டு. ஸோ உதாரணத்துக்கு ஒரு இன்சிடென்ட் சொல்கிறேன் பாருங்கள். நான் ஒரு சேல்ஸ் ப்ரொஃபஷனில் இருக்குன்னு வச்சுக்கோமே. ஸோ எங்கள் சேல்ஸ் ப்ரொஃபஷன் வந்து ஒரு மேனேஜரு நைட்டு பார்ட்டி நல்ல ஒரு எல்லாமே முடியுது. நைட்டில் வந்து கும்மாளமும் கூத்தம் அடிச்சுக்கிட்டு உன்ன மாதிரி யாருன்னு கட்டி பிடிச்சி எல்லாம் பேசி எல்லாம் சாப்பிட்டு காலையில் ஆஃபீஸ் வராரு. காலைல ஆஃபீஸ் வரும் அந்த மேலதிகாரி வந்து யாரை தண்ணி அடித்து செம்ம ஜாலியாக இருந்தார் இவர் கூட. அடுத்த நாள் காலையில் வந்து இந்த ஆளுக்கு வந்து நீ வேலைக்கு வேணாம் இந்தா போவான்னு சொல்லிட்டு பேப்பரை போடுறான். ஸோ அவன் சொல்கிறான், ஏன்டா மொதல் நாள் அவ்வளோ ஜாலியாக இருந்தியடா இப்படின்னா, அது வேறு இது வேறுன்னு சொல்லுவான். ஸோ இதுதான் புதன். ஸோ புதனுங்கிற காரகத்துவம் வேறு என்னத்துக்கு வரும்னா பணம். பணம் பாருங்க எப்படி வேணால் மாட்டும். அதே மாதிரி தான் பணம் வந்து பேப்பருங்கிறது வந்து புதன். ஸோ அதை வந்து கரெக்டாக யூஸ் பண்ணணும். அதே மாதிரி சொத்துக்களும் பார்த்திங்கன்னா ஒரு பேப்பர் டாக்குமெண்ட் தானே, அதுவும் புதன் தான் வரும். அதனால் புதன் அதிகமாக இருக்கிறவர் இந்த டாக்குமெண்டேஷன் விஷயம் இதெல்லாமே விளையாடுவாங்க. பண விஷயத்தையும் பயங்கரமாக விளையாடுவாங்க. ஸோ இது மல்டிபிள் அண்டு ரொம்ப கிரிமினலான விஷயங்கள் பணத்தாலையும் சொத்தாலையும் வரதையும் நீங்கள் பார்த்துருக்கலாம். ஸோ அதனால் யாருடைய ஜாதகத்தில் அந்த சனி புதன், அதுவும் புதன் அதிகமான டிகிரி இருக்கணும். ஓகேங்களா? புதன் அதிகமான டிகிரி இருக்கணும், பக்கா கிரிமினல் பயப்பிள்ளைங்க. சப்போஸ் சனி புதன் இருந்து சனி அதிகமான டிகிரி இருந்தால் நீங்கள் ஏமாந்துடுவீங்க, நீங்கள் ஏமாத்து பயப்பிள்ளையாடுவீங்க. அதனால் வந்து ஒரு சனி அதிகமான டிகிரியாக இருந்தால் எந்த டெசிஷனும் நீங்கள் எடுக்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ அதனால் வந்து சனி புதன் காம்பினேஷன் இருக்கிறவங்களை பற்றி சொல்லியிருக்கோம், சகுனி கர்ணத்தை பற்றி சொல்லியிருக்கோம். ஸோ அது வந்து எக்ஸலண்ட்டாக ஒர்க் ஆகும் பாருங்கள். ஸோ இன்னொரு நிகழ்ச்சியில் கண்டிப்பாக சூப்பராக இருப்பீங்க. ஸோ இந்த வாரம் சிறப்பான வாரமாக அமைய வாழ்த்துக்கள். உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். எங்களது வந்து பார்த்திங்கன்னா ஒரு .com இருக்குது. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா லக்ஷ்மி masterlakshmi.comனு இருக்குங்க. ஸோ அதில் போய் பாருங்கள், சிறப்பான பலன்கள். நன்றி, வணக்கம்.